Guys, பக்கத்துலேயே பாகிஸ்தானுங்க. ஒரு ஆறு குறுக்க போகுது. இந்த ஆறு கூட அவங்க ஊருக்கு தான் போகுது தண்ணி, நம்ம ஊர்லேருந்து. ஹுசைன்வாலா பார்டர் போட்டிங்கன்னா தெரியும். அங்கே வந்து ப பெரிய சிட்டி சிட்டியே இருக்குது பக்கத்தில்.
ஏய் இருடா,
இங்கே வந்து பகத்சிங், சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங் அவங்களோட சமாதி இருக்குது. அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். பக்கத்துலேயே இருக்குது அந்த ஹுசைன்வாலா பார்டர் பக்கத்துலேயே. வாங்க. Travel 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 yeah சம
ஏய் இங்க தானேடா
எஸ் மக்களே பாருங்க பாருங்க.
லைட் அண்ட் சவுண்ட் ஷோ இங்க நடக்குமா?
ஆ
லைட் அண்ட் சவுண்ட் ஷோ
எப்போ
இங்க போட்டிருக்காங்க பாரு.
இங்கே வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே இங்கே வந்ததுக்கு. ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம். தேசிய கொடி பறக்குது. This national monument was Pakistan Army. This national momentum was destroyed by Pakistan Army during Indo-Pakistan War ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று and reconstructed in this March ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. பார்த்தீங்கன்னா இந்த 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 இதை வந்து ஓ இங்கே பாரு பாம் சுட்டதெல்லாம் இருக்காங்க பாருங்க. இதை வந்து இது பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் ஆர்மி வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கூட இருந்திருக்கு இந்த ஊர் வரையும். ஆமாம், நாங்கள் வரும்போது பார்த்தோம், இந்த இடத்து வரையும் ரயில்வே ஸ்டேஷன் இருந்திருக்கு. இதை வந்து பாகிஸ்தான் ஆர்மி வந்து இது பண்ணியிருக்காங்க, சுட்டிருக்காங்க துப்பாக்கி சூடு. அதுக்கப்புறம் மறுபடியும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில். இதை சொல்ல இந்த வீடியோ, இது ரயில்வே ஸ்டேஷன் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நீட்டாக இருக்குது இங்கே.
கைஸ், இதுதாங்க அவர் பேர் என்ன?
பகத்சிங்
பக் பகத்சிங். பகத்சிங் அவங்களோட சமாதி இதுதான். இங்கே தான் அவங்கள அடக்கம் பண்ணியிருக்காங்க பகத்சிங் அவங்கள. இதுதான் அவங்களோட ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. ஜவஹர்லால் நேரு, பகத்சிங் அவங்களோட ஸ்டாச்சுலாம் வச்சுருக்காங்க.
மக்களே தான் பகத்சிங் அவங்களோட இந்திய இராணுவ வீரரோட சமாதி. உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்குது. உயிர் வந்து இன்னும் நம்ம நாட்டை செம்மையாக காத்துக்கிட்டே இருக்கு.
சூப்பராக இருக்கும் மக்களே. சஜித் சச்சி ஜோதி,
நம்ம நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணவர்
இந்தியா பாகிஸ்தான் பார்டர், ஹுசைன்வாலா.
இருக்கு.
அந்த இடத்துல நம்ம மக்களே பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரெயின் ரோட்டு. இதுக்கு நேராக தான் அந்த பெரிய ஒரு ஆறு போகிறது. அது வீடியோ எடுத்தேன். ஆர்மி ஆஃபீஸர்ஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆர்மி இந்தியா பாகிஸ்தான் போகிறப்ப இங்கே நிறைய புல்லட் அடிச்சிருக்காங்க, மேலாம் உடைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த சைட்லாம் தெரியும் உங்களுக்கு, இது எல்லாமே புல்லட் பட்டது. அதனால் இதை வந்து இங்கேருந்து ஸ்டேஷனை வந்து தள்ளி வச்சிட்டாங்க. இதை வந்து ஒரு மெமோரியலாக மாற்றிருக்காங்க இந்த இடத்த. அதுக்கப்புறம் இதை மறுபடியும் கட்டியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கட்டி இந்த இடத்த வந்து மறுபடியும் இது பண்ணியிருக்காங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் அஞ்சு மணிக்கு தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அந்த பார்டருக்கு அங்கே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. அங்கே தான் எல்லாமே பரேட்லாம் நடக்கும். ஏ செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சிட்டோம், வந்துட்டோம். நம்ம முன்னாடி சீட்டில் உட்காரணும் அப்படின்னா புக் பண்ணியிருக்கணுமா. நம்ம முன்னாடி தமிழ்காரன் இருந்தார், நாங்கள் பைக்கில் வந்தோம் அப்படின்னு சொன்னோம்.
இங்கிட்டு வாடா
அதனால் பாருங்கள், இதெல்லாம் பிஎஸ்எஃப் தான் ஃபுல்லாக கண்ட்ரோலில் இருக்காங்க. இங்கே தமிழ்காரங்க இங்கே நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்களாம். பார்ட்ரு பார்த்துக்கோங்க, நம்ம பாகிஸ்தான் பார்டருக்குள்ளே போக போகிறோம்.
அருண்.
ஆ இந்த சீட்டை பார்த்திங்கன்னா எழுதி கொடுத்துருக்காங்க. யுவராஜ் சார் தான் இங்கே பெரிய ஆளாம். அவர் எழுதி கொடுத்துருக்காங்க. அவங்களோட கெஸ்ட்டு நாங்கள் ரெண்டு சீட்டு வந்து முன்னாடி உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஃப்ளாகு பறக்குது, பாகிஸ்தான் ஃப்ளாக் பறக்குது மக்களே. Yes, we have to achieve. வந்துட்டோம் மக்களே, பாகிஸ்தான் பார்டருக்குள்ளே வந்துட்டோம். எஸ், இந்தியா பாகிஸ்தான் பார்டரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. மொத மொதன்னு வரப்போகிறோம். ஏ ஆ ஒரு கோயில் ஒன்று, இது வந்து பள்ளிவாசல், அது கோயில். பாருங்கள், பயங்கரமாக இருக்குது பார்க்க. மக்களே வணக்கம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஆற்றுக்கிட்ட ஒரு தமிழ்காரங்க இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஓயினுக்கு அது நாங்கள் வீடியோ எடுத்ததுக்கு பக்கத்தில் வந்து பேசினா நம்ம தமிழ்காரவ. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் கேட்டு, உள்ளேக்கு வர்ற கேட்டு, மெயின் கேட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்காரங்க. இங்கே அதுக்கு முன்னாடி மூணாவது அந்த பள்ளிவாசல் கோயில் காமிச்சல பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அங்கேயும் நம்ம தமிழ்காரங்க தான் இருக்கார். ரொம்ப பெருமையாக இருக்குங்க. நம்ம இங்கே புக் பண்ணால் தான் அந்த ஃப்ரண்ட் ரோலே உட்கார விடுவாங்களாம். ஆனால் நமக்கு வந்து கெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருக்காங்க. உள்ளே போனால் தான் தெரியும். இந்த இந்தியன் ஃப்ளாக் பார்க்கும்போது நம்ம பார்த்து பார்த்து பெருமையாக இருக்கும், வியந்திருக்கும்.
வியந்து போகிறோம்.
அது பக்கத்துலேயே பாகிஸ்தான் ஃப்ளாகும் பறக்குது பெருசாக. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. சரி வாங்க போய் பார்க்கலாம் உள்ளே என்ன நடக்குதுன்னு.
இங்கே வேறு
அங்கே பாகிஸ்தான் மக்களுமே வருவாங்களாம், அவங்களையும் பார்க்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே நம்ம சேனலுக்கு. கைஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்றைக்கி.
வீடியோ எடுக்கணும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் இந்தியாவோட India Indo Pakistan border, Wagah பார்டருக்கு பக்கத்தில் இருக்க பார்டர் இது. ஹுசைன்வாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்ரு. இங்கே வந்திருக்கோம் இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு கேட்டை தாண்டி இருக்கோம். இது வரையும் மூணு இடத்துலையுமே நம்ம தமிழ்காரங்க தான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி வாங்க, அங்கே பாகிஸ்தான் ஃப்ளாக் பறக்குது தெரியுதுங்களா? அந்த ஆர்ச்சுக்கு பின்னாடி. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது மக்களே. இல்லை உள்ளே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க மக்களே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்க. ஃபுல்லாகவே பார்டர் செக்யூரிட்டி கண்ட்ரோலில் இருக்குது. நம்ம மெட்ராஸ் ரெஜிமெண்ட்லேருந்து தான் எல்லாம் வந்திருக்காங்க. நிறையா பேர் தமிழ்காரங்க இருக்காங்க. முப்பது பேர் இருக்காங்களா இங்கே. ஒவ்வொருத்தங்களாம் நம்ம ஹிந்திக்காரங்கன்னு நினச்சி பேச போனால் அவங்க தமிழா சொல்லுங்கள், எந்த ஊர் நீங்கள் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. நிறைய சின்ன சின்ன பசங்களாம் இங்கே இருக்காங்க. இருபத் பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு அந்த மாதிரி. வாங்க போய் பார்க்கலாம். வந்துட்டோம். இந்த India Indian border, Indian flag வந்து பாகிஸ்தான் ஃப்ளாகு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. மக்களே பஞ்சாப்லேயே ரெண்டு இடத்துல தான் இது நடக்கும். பஞ்சாப்லேயே ஒன்று வாகா பார்ட்ரு, அதே மாதிரி இங்கேயும் நடக்கும். ஹுசைன்வாலா ஹுசைன்வாலாவில் ம் கைஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் கேண்டீனு. இப்போ நல்லா இருக்கு மக்களே இங்கே பார்க்க. கைஸ் தமிழனா பிறந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஓ பரேடு நடக்கிற ஃபோட்டோலாம் இங்கே நடந்த ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க.
இப்படி தான் பறவை நடக்கும். இங்கே பேர்
பரேடு அங்கே வாகா பார்டரில் இப்போ இருக்காங்களா அந்த அண்ணன்லாம் நான் பார்த்துருக்கேன், டிவியில் பார்த்துருக்கேன்.
இது அங்கே நின்று நம்மள்ட்ட திருநெல்வேலிக்காரனே பேசினார்ல.
அவங்களா?
ஆ
கைஸ் இது வந்து Wagah hall converted into present safe theatre. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது யாருக்குமே தெரியாதுங்க. இன்னும் ஒரு பத்து பதினாலு நிமிஷம் படம் ஓடுமாங்க. அது வந்து யாருமே இங்கே இல்லை, நாங்கள் மட்டும் தான் வந்திருக்கோம். நம்ம தமிழ்காரங்க சொல்லி விட்டாங்க போய் பாருங்க அப்படின்னு. எல்லாம் வெளில வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி உட்காரலாம் மக்களே. வாங்க. நிறைய பேரோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க.
எப்போ போடுவாங்க?
கைஸ், அந்த எல்லாம் பரேடுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம உள்ளே போக போகிறோம். நமக்கு கேட்டு சீட்டு கொடுக்க போகிறாங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களே மக்களே நம்ம நம்ம இந்தியாவில் இருக்கோம். அவங்களோட பாகிஸ்தான் மக்கள் அவங்க பாருங்க, அங்கே எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஆர்மி எல்லாம் நிற்கிறாங்க. அங்கேருந்து வரிசையாக கூட்டிகிட்டு வராங்க மக்களே அவங்கள. நம்ம இந்தியா இந்தியாக்காரங்க வந்திருக்கோம். நம்ம ஆர்மி அங்கே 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 ஃபுல்லாக ஆர்மி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. மக்களே, அந்த பக்கத்தில் பாகிஸ்தான் பீப்புளாக நிறைய பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு மக்களே பார்க்க. நிறைய பேர் லைன் கட்டி அவங்க கூட்டிட்டு வந்தாங்க. கைஸ், அங்கே பாருங்க, ஒருத்தவன் நக்கல் கொண்டைய நக்கல் கொண்டைய ஆடிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, பரேடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாரா நம்ம பக்கத்து கத்தோன்னு பார்த்துட்டு இருக்காங்க எல்லாம். பரேட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மக்களே, பாகிஸ்தானா இந்தியாவா போட்டி போய்கிட்டு இருக்கீங்க பரேடில்.
மக்களே பரேடு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். விசில் அடிக்கிறேன் முடி.
மாத்திரம்.
மக்களே செம்மையாக விசில் அடித்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். இந்தியாவை பாகிஸ்தான் போயிட்டு இருக்கு. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். மக்களே நம்ம பக்கத்து இன்னும் நிறைய ஆள் வரணும்னு நினைக்கிறேன். அதனால டஃப்பு கொண்டு தான் இருக்கோம். கை தட்டு இறக்க போகிறாங்க மக்களை, கொடி இறக்க போகிறாங்க பாருங்க.
பரேடு முடிஞ்சிருச்சு. பாகிஸ்தான் மக்கள்லாம் கிளம்பிட்டாங்க, நம்மளாம் கிளம்பலாம். பாய். சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே பரேடு.